இன்றைக்கி நம்ம Online இல் எப்படி birth certificate apply பண்ணுறதுங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து birth certificate எப்படி Online இல் வந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஓகே, ஆனால் என்னுடைய நான் வந்து birth certificate download பண்ணுறேன், அதில் வந்து நேம் வந்து வரல, குழந்தையோட நேம் வரல, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நேம் வர்றதுக்கு முன்னாடியே வந்து அவங்க வந்து இஷ்யூ பண்ணியிருப்பாங்க அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டை. இப்போ வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Online இல் வந்து புதுசாக பிறந்த குழந்தைக்கு வந்து birth certificate வந்து அப்ளை பண்ணுறது Online லேயே, எங்கேயுமே நீங்கள் வந்து அலைய தேவை கிடையாது. வீட்டில் இருந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டுக்கு வந்து லான்ச் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி க்ரோம் ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் வரும். இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக் வந்து சூஸ் பண்ண சொல்லுவோம். நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ, இது வந்து ஒன்லி ஃபார் தமிழ்நாடு மட்டும்தான். நிறைய பேர் பாண்டிச்சேரியிலேருந்துக்கிட்டு கேட்குறீங்க, நம்ம சேனலில் நிறைய பேர் பாண்டிச்சேரியிலேருந்து பார்க்குறீங்க வியூவர்ஸ் எல்லாம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிடையாது, ஒன்லி ஃபார் தமிழ்நாடு மட்டும்தான். உங்களுடைய டிஸ்ட்ரிக் வந்து சூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த பஞ்சாயத்தில் இருக்கீங்க அதை வந்து சூஸ் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய பஞ்சாயத்து, அதாவது டவுன் பஞ்சாயத்து உங்களுடைய இதை கேட்டுக்கோங்க. கேட்டு வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தப்பாக நீங்கள் வந்து இது பண்ணாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளி வெளியில் போய் அலைய வேண்டியது இருக்கும். அதனால் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் ஏதாவது இருந்தால் கொடுத்துக்கோங்க, கையில் இருக்கிற மொபைல் நம்பர். அடுத்து வந்து இமெயில் ஐடி வந்து உங்களுடைய இமெயில் ஐடியை கொடுத்துக்கோங்க. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு இமெயில் ஐடி வந்து போடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பர்த்து, அதாவது டேட் ஆஃப் பர்த்து, குழந்தை வந்து எப்போ வந்து பிறந்துச்சு, ஹாஸ்பிட்டல் வந்து எந்த டேட்டில் வந்து பிறந்துச்சோ அதை வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணணும். நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு ஒரு டேட் வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு குழந்தை வந்து மேலாக ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஃபீமேல்னு கொடுத்துக்கிறேன். சில்ட்ரன் நேம், அதாவது குழந்தையோட பேர் என்னென்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து குழந்தையோட பேர் வந்து என்னங்கிறத வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேர் கொடுத்துக்கிறேன். கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து கீழே அப்படியே இது பேரண்ட் இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்காங்க. இதில் வந்து ஃபாதர் நேம், அப்பா பேர் வந்து கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டு எப்படி இருக்கோ அதே மாதிரி என்டர் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ஆதார் கார்டு நம்பரு, அப்பாவுடைய ஆதார் கார்டு நம்பரு, அடுத்து வந்து பெர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, அடுத்து வந்து அம்மா பேர், அம்மாவுடைய ஆதார் கார்டு, பின் நம்பர் எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய பெர்மனெண்ட் அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா சேம் அட்ரஸாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது சேம், நான் இப்போ இருக்கிற பர்த் அட்ரஸும் பெர்மனெண்ட் அட்ரஸும் ஒரே அட்ரஸ் தான் அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த இடத்துல சேம் அட்ரஸுங்கிறது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து என்ன இடத்துல பார்த்தீங்கன்னா பிளேஸ் ஆஃப் பர்த்து, குழந்தை வந்து எங்கே வந்து பிறந்துச்சு, ஹாஸ்பிட்டல்லையா வீட்லையான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுங்கிறத வந்து கொடுத்துக்கோங்க. வீட்டில் பிறந்தால் வீட்டில் கொடுத்துக்கோங்க, கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்கிப் இது மிஸ்டேக் விட்டிங்கனாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் அலைய வேண்டியது இருக்கும், அதனால தான் சொல்கிறேன். ஹாஸ்பிட்டல் நேம் வந்து நீங்கள் இந்த இடத்துல கேட்பாங்க, நீங்கள் வந்து எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தீங்கிறத. எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கொடுத்துக்கிறேன். அடுத்து வந்து டோர் நம்பர் கேட்குறாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து இந்த எந்த டோர் நம்பர்லேருந்து பிறந்தாங்க, அந்த வார்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அது இந்த இங்கே இருந்தால் வார்டு நம்பர் அதை வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து எந்த டி இந்த டிஸ்ட்ரிக் நேம் கேட்குறாங்க, ஸ்ட்ரீட் நேம் வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பெர்மனண்ட் டீட்டெயில்ஸ், ஒன் செகண்ட், நீங்கள் வந்து எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்கிறத வந்து கேட்குறாங்க. நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கோம், அதனால் தமிழ்நாடு கொடுத்துக்கோங்க. அது வந்து டிஸ்ட்ரிக், அதாவது தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் நீங்கள் வந்து இருக்கீங்க அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து டவுன் வில்லேஜ், நீங்கள் வந்து வில்லேஜாக இல்லை சிட்டி சிட்டிக்கான்னு கேட்டிருக்காங்க, அது வந்து கொடுத்துக்கோங்க. அது வந்து வில்லேஜ் நேம் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரீஜனல், அதாவது குழந்தை வந்து ரீஜனல் கேட்டிருக்காங்க, குழந்தையோட ரீஜனல் அதை வந்து கொடுத்துக்கோங்க கரெக்டாக. ஹிந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினான்னு கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துக்கோங்க. அது வந்து ஃபாதருடைய எஜுகேஷன் என்ன, ஃபாதருடைய ஆக்குபேஷன் என்ன, மதருடைய ஆக்குபேஷன் என்ன, மதருக்கு வந்து என்ன ஏஜ் மேரேஜ் ஆகும்போது, மதருடைய டைம், அதாவது மதருடைய டேட் ஆஃப் பர்த்து, சில்ட்ரன்ஸு எப்போ வந்து எல்லாமே இதில் வந்து கொடுத்துக்கோங்க. கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. ஏதாவது டவுட்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து கீழே வந்து கேளுங்க, கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சப்மிட்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஃபார்ம் கரெக்டாக ஃபுல்லாக பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சப்மிட் பண்ணிக்கோங்க. சப்மிட் பண்ணி முடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதாவது ரிக்வஸ்ட் நம்பர்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. இதுக்கு அந்த லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்னொரு லிங்க்கு கொடுத்துருப்பேன், ட்ராக் birth certificate ஃபார்ம்னு சொல்லிட்டு ட்ராக் பண்ணுறதுக்கான ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அடிக்கடி வந்து இந்த பேஜுக்கு வந்து செக் பண்ணிக்கிட்டே வாங்க. எப்படி வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸ் நிலவரம் எப்படி இருக்குது, உங்களுக்கு வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்களா இல்லையாங்கிறத வந்து செக் பண்ணிக்கலாம். அந்த நம்பர் ஒன்று கொடுத்து பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் ஃபோன் நம்பர் கொடுத்து பண்ணிக்கோங்க. ரெண்டு இதுவும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தும் பண்ணிக்கலாம், அதாவது ரிக்வஸ்ட் நம்பர் கொடுத்தும் பண்ணிக்கலாம். கொடுத்து இந்த இடத்துல ட்ராக் அப்படிங்கிறத வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுடைய birth certificate வந்து இஷ்யூ பண்ணுறாங்களா இல்லை என்ன நிலைமையில இருக்குது, அந்த எந்த ஆஃபீஸர்கிட்ட வந்து அத்தாரிட்டி இருக்குது எல்லாமேங்கிறத வந்து பார்த்துக்கலாம். தொடர்ந்து இதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒன்றே ஒன்று தான் பண்ணணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி நிறையா வீடியோ வந்து பெண்டிங்கில் இன்னும் இருக்குது, எல்லா விஷயத்தையும் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். நிறைய பேர் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நிறைய வந்து ஷேர் பண்ணுறீங்க. இந்த விஷயத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.